அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மிக முக்கியமாக இந்த காணொலியில் எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. வரைபடம் அதனுடைய தகவல்கள் இருக்காது. செய்திகள் அடிப்படையில் நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டை பற்றி அதனை பற்றி தகவல் எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது. எஃப்ஐ டேட்டா, டிஐ டேட்டா எந்த தகவலும் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க இந்த காணொலி வந்து ரேஞ்ச் அடிப்படை மற்றும் ஆப்ஷனுடைய டேபிள் அடிப்படையிலையும் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டுமே பார்க்கப்படும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இப்போ நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். காரணம் என்ன, இதற்கு ஏன் இவ்வளவு முக்கியம் அப்படின்னா இந்த வாரத்தின் துவக்க நாள், அதாவது வீக்லி ஓப்பன். அப்போ வீக்லி ஓப்பனுக்கு மேலே இருக்கிறது இந்த வாரத்துக்கே பாசிட்டிவ், வீக்லி ஓப்பனுக்கு கீழே இருக்கிறது இந்த வாரத்துக்கே நெகட்டிவ் அப்படிங்கிற அளவுக்கு இதை நம்ம எடுத்து பார்க்க வேண்டும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நிஃப்டியை பொறுத்தவரை நம்மளுக்கு ஒரு வாரத்தோட ரேஞ்ச் நம்மளுக்கு இப்போ 300 புள்ளியிலிருந்து, அதாவது குறைந்தபட்சம் 300 புள்ளியிலிருந்து 500 புள்ளிகள் அப்படிங்கிற அடிப்படையில் அதற்கு அப்பாற்பட்டும் இருக்கலாம். இருந்தாலும் 300 புள்ளியிலிருந்து 500 புள்ளிகள் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதாவது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று நம்ம தீர்மானிக்க கூடாது. இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் என்ற நோக்கத்தில் நம்ம பார்க்க வேண்டும். அப்போ வீக்லி ஓப்பன் நம்மளுக்கு வந்து 21,921க்கு நம்மளுக்கு ஆரம்பமாயிருக்கு. இன்றைய ஹை 21,964. அப்போது இந்த ஹை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப குறுகிய ஹை, அதாவது 40 புள்ளிகள் தான் ஓப்பன் ஆனதுக்கு பின். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பன்ல இருந்து தான் ஹை லோ கிரியேட் ஆக போகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதற்குண்டான தொலைவு தான் 300 புள்ளியிலிருந்து 500 புள்ளி இருக்க போகுது. அப்போ ஓப்பன் டு ஹை வந்து நம்மளுக்கு ஒரு 40 புள்ளினா, அதாவது ஓப்பன் டு ஹை 40 புள்ளினா, அப்போ ஓப்பன் டு லோ எவ்வளோ இருக்க வாய்ப்பு நமக்கு 300 புள்ளியிலிருந்து குறைந்தபட்சம் 300 புள்ளின்னு வச்சுக்கிறோம்ல, அதனால 300 புள்ளியிலிருந்து 40 புள்ளிகளை கழித்தால் 260 புள்ளிகள் எங்கே இருக்க வாய்ப்பு அப்படின்னா நம்மளுக்கு லோவாக இருக்க வாய்ப்பு. இதுதான் வரும்னு சொல்ல வரல, இருக்க வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு இதில் குறைந்தபட்சம் நம்மளுக்கு வித்தியாசம் இருக்கிறது யாருன்னா ஓப்பன் டு ஹைக்கு தான் வித்தியாசம். அப்போ இதிலிருந்து அதே 40 புள்ளிகளை நம்ம கழித்துக்கணும். அதாவது 21,921லேருந்து 21,964க்கு நம்மளுக்கு ஒரு 40 புள்ளிகள். ரொம்ப எடுத்துக்காட்ட நம்ம பார்க்கணும்னா 43 புள்ளி. நம்ம 40 புள்ளின்னு ஒரு எல்லாத்துக்கும் எளிதாக புரியும் அப்படிங்கறக்காக 40 சொல்கிறோம். அதே 40 புள்ளிகளை கழித்தால் 21,880.
அப்போது 21,880ற்கு கீழேயும் 21,964க்கு மேலேயும் அப்படிங்கிற அளவுக்கு சந்தையோட தாக்கம் இது வந்து ஒரு பாக்ஸ் பேட்டர்னாக அமைக்கணும். அப்போ அதற்கு கீழே அதற்கு அபோவ், அப்போ அதற்கு கீழே இருக்கிற வரை, அப்போ 21,880க்கு கீழே இருக்கிற வரை இதனுடைய தாக்கம் எப்படி இருக்க வாய்ப்பு, அதே மாதிரி 21,964க்கு மேலே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு என்ன அப்படிங்கிற அடிப்படையில் சந்தையை பார்க்க வேண்டும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா 240 புள்ளிகளாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போது நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு வருடமாகவே பார்த்தீங்கன்னா 1 டே ரேஞ்ச் அப்படின்னு சொல்கிறது 100 புள்ளியிலிருந்து ஒரு 150 புள்ளிக்குள்ள இருந்தது. ஆனால் இப்போது பார்த்தால் சராசரியாக 150லிருந்து 300 புள்ளிகளுக்கு ஒரு நாள் தாக்கம் இருக்கிறது அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு காரணிகளாக நம்ம பார்க்க வேண்டியது வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அண்டு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தாக்கம் அது என்ன அப்படிங்கிறது இனி நம்ம போய் பார்க்கலாம். நிஃப்டியோட ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சரை இப்போ போய் பார்க்க போகிறோம். ஸ்பாட் 21,771 இப்போ முடிஞ்சிருக்காங்க. சந்தை முடிஞ்சிருக்கப்புறம் க்ளோசிங் பார்த்தா ஃபியூச்சர் 21,803. இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஸ்பாட் 0.38%. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபியூச்சர் வந்துட்டு 0.75%. அப்போது நேற்றைய வித்தியாசம் இன்று குறைந்துள்ளது. அதாவது கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ குறைந்துள்ளது அப்படின்னு அர்த்தம். இதே புட் ஆப்ஷன் விலை ஏற்றம் இருக்குமானா இருந்திருக்கும். ஆனால் அதுவும் டிகேக்குள்ளே போனதுக்கு அது சரியாக போயிருக்கும். இதை நம்ம ஆப்ஷன் செயினில் தான் நம்ம பார்க்கணும். அதற்கு முன்னாடி அட்டவணையை பார்த்து வந்துவிடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 22,000 கால் 21,900 புட்டு ஸ்ட்ராங்கலாக இருந்தனால 21,950 முக்கியம் அப்படின்னும் இன்னைக்கு ஹையே அதைத்தான் வைத்திருந்தார்கள். அப்போ அதற்கு கீழே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 21,900 கால், 22,000 கால், 21,900 புட், 21,800 புட், 21,700 புட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 21,900 to 900 அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரேடல் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக இருக்குது. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். அதற்கு வந்து 21,900 கால் புட், 21,800 கால் புட்டை நம்ம கணக்கீடு பண்ணி பார்க்கலாம். முதலில் 21,900 காலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கால் புட் ரெண்டையுமே எடுத்துக்கொள்ளலாம். அப்போ 21,900 எடுத்தாச்சுன்னா காலுடைய க்ளோசிங் 79 ரூபா. அப்போ 21,979. 21,900 புட்டு 238 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கிறாங்க.
அப்போ 21,900 கழித்தல் 238, அப்போ 21,662 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு இருக்குது. அப்போது இதோட ஜோன் பாருங்கள், 21,979 இருந்து 21,662 கழித்துக்கலாம். ஏன்னா 21,900 என்னுடைய இது அப்படிங்கிறது தான் கால் புட்டோட போட்டியாளர்களை நம்ம பார்க்கறது. அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 317 புள்ளிகள் டிவைடட் 2 போட்டால் நம்மளுக்கு 160 புள்ளிகள் வரும். அப்போ 21,662 160 புள்ளிகளை ஆட் பண்ணால் சராசரியோட மத்தி புள்ளி பார்க்க போகிறோம். அப்போது 21,822 அப்படிங்கிறது மிக முக்கிய புள்ளியாக நாளை தினம், அதாவது அடுத்த வர்த்தகத்தில் இருக்க போகிறது. இதற்கு கீழேயும் இதற்கு மேலேயும் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ நம்ம அப்படியே 21,800 கால் போட்டு நம்ம பார்க்கலாம். 21,800 புட் ஆப்ஷனுடைய க்ளோசிங் அப்படிங்கிறது வந்து 174. அப்போது 174 ரூபாய் கழிச்சுன்னா 21,626. 21,800 கால் 116 ரூபாய், 21,916. அப்போ இதற்குண்டான தொகை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் 290 புள்ளிகள் டிவைட் பை 2 போட்டால் 145. அப்போது 21,626 நம்மளுக்கு வந்துட்டு 145 புள்ளிகள் ஆட் பண்ணால் அப்போது 21,771 அப்படின்னு வருகிறது. அப்போது அந்த இடத்துல தான் நம்மளுக்கு இன்னைக்கு க்ளோசிங்கும் கிடச்சிருக்கு. அப்போது 21,771க்கு கீழே இருக்கிறதும் மேலே இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். 21,800 புட் ஆப்ஷன் அதனுடைய ஹை பார்த்தா 212 ரூபாய். அப்போ நம்மளுக்கு 21,800 மைனஸ் 212 அப்படின்னு எடுத்துட்டா 21,588 அப்படிங்கிற இடம். 21,800 கால் 262 ரூபாய் அப்படின்னா 22,062. அப்போ இதனுடைய தொலைவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 474 புள்ளிகள். அப்போ டிவைட் பை 2 அப்படின்னு போட்டோம்னா நம்மளுக்கு 235 240ன்னு வச்சுக்கலாம். அப்போ 21,588 இருந்து 240 புள்ளிகள், அதனுடைய மத்தி புள்ளி பார்த்தோம்னா 8 8 4 12 1 7 6 8. அப்போ 21,824 28 அப்படிங்கிறது ஒரு இடம் வருது. இந்த இடம் மிக முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அப்போ நம்ம க்ளோசிங் பேசிஸ்லையும் பார்த்துருக்கிறோம், ஹையில் பார்த்துருக்கோம். க்ளோசிங் பேசிஸ்ங்கிற முடிவுற்ற விலை, ஹைங்கிறது இன்றைய தினத்தோட சப்ளை ஜோன். அந்த ரெண்டு சப்ளை ஜோன், காலுடைய சப்ளை ஜோன் மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், புட்டோட சப்ளை ஜோன் மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ சப்போர்ட்டை பிரேக் பண்ண என்ன, பிரேக் பண்ணாட்டி என்ன அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் சந்தையை பார்க்க வேண்டும். இது அனைத்துமே உங்களுடைய கண் பார்வையில் எப்படி கணக்கிடுகிறோம் அப்படின்னு தெரிந்து தான் நம்ம பதிவு பண்ணுறோம். அதனால் இதனை நன்றாக நிதானமாக நீங்கள் புரிந்து பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 14 நம்மளுக்கு வந்து புட் சைடு வந்து ரொம்ப அதிகரிச்சிருக்கு. அப்போது இந்த இடத்துல பாருங்கள், 21,800 கால் 110 ரூபாய், 21,800 புட் 180 ரூபா இருக்காங்க. இதற்கு ரெண்டு காரணிகளை பார்க்கணும். ஏன்னா நேற்றைய தினம் வரை நீங்கள் பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், கால் ஆப்ஷனில் டைம் வேல்யூ அதிகமாகவும் put option side time value குறைவாகவும் இருந்தது. இன்றைய தினம் அப்படியே மாறுபாட்டு பண்ணியிருக்கு. அதற்கு காரணம், மிக முக்கிய காரணம் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு. அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி புட் சைடு வந்து கொஞ்சம் அதிகரித்துள்ளது. இதனால் இதே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி தொடர்ந்து சந்தை வந்துட்டு இன்றைய லோ, டுடே லோ, அதற்கு கீழே சந்தை இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்தால் சந்தை இறங்குமுகத்திற்கு உண்டான செல்லக்கூடிய வாய்ப்பாகவும் அமையலாம். அவ்வாறு இல்லாமல் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ரெண்டு பக்கம் குறையக்கூடிய வாய்ப்பாக அமைந்தால் டிகே அப்படிங்கிற இடத்துக்கு போகலாம். இந்த டிகேக்குள்ளே செல்லும் போது இது ஆப்ஷன் பையருக்கு ஒரு சாதகமான விஷயமாக அமையாது. இதனை பார்த்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இதில் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுடைய ஆய்வுக்காக கொடுக்கக்கூடிய தகவல்கள். இதில் நம்ம வந்துட்டு எந்த பரிந்துரையும் வழங்கவில்லை. அதனால் நீங்கள் உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் சந்தையை பார்க்க வேண்டுமே தவிர நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் எதையும் நீங்கள் செய்யக்கூடாது. நம்மளுடைய சேனல் எதற்கும் பொறுப்பும் ஏற்காது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். பேங்க் நிஃப்டியோட தகவல்கள் நம்ம நாளை தினம் காலையில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.